அண்ணாமலை வேட்புமனு சட்ட சிக்கல்கள் என்ன? வணக்கம் நண்பர்களே, உங்கள் வழக்கறிஞர் நல்வினை விஸ்வராஜ். கோயம்புத்தூர் தொகுதியில் போட்டியிடக்கூடிய அண்ணாமலை வேட்பாளருடைய வேட்புமனுவில் முத்திரைத்தாள் தொடர்பான சட்ட பிரச்சனை எழுந்திருக்கின்றது. இது தொடர்பாக தேர்தல் சட்டங்கள் என்ன சொல்கின்றது, நடைமுறை என்ன சொல்கின்றது என்பதை இந்த பதிவில் பார்க்கின்றோம். நண்பர்களே, பொதுவாக தேர்தல் பிரமாண பத்திரிகை என்பது தேர்தல் நடைமுறையில் ஒரு வேட்பாளருடைய வேட்புமனு ஏற்கப்படுவது, தள்ளுபடி செய்யப்படுவதில் பிரமாண பத்திரிகை மிக முக்கியமான பங்களிப்பை அளிக்கின்றது. இந்த பிரமாண பத்திரிகை என்பது உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல் படி உருவாக்கப்பட்டது. ஒரு வேட்பாளருடைய சொத்து விவரங்கள், வேட்பாளருடைய கடன் விவரங்கள், வேட்பாளர் மீது நிலுவையில் உள்ள வழக்குகள், வேட்பாளர் மீது தீர்ப்பாகியுள்ள வழக்குகள் இவற்றின் விவரங்களை வேட்பாளர் மிக தெளிவாக தன்னுடைய பிரமாண பத்திரிகையில் தெரிவிக்க வேண்டும். இவற்றை தேர்தல் ஆணையகம் பொதுமக்களுக்கு வெளியிடுகின்றது. வழக்கு பற்றிய விவரங்களை அவர் சார்ந்திருக்கக்கூடிய அரசியல் கட்சி பத்திரிகைகள் வாயிலாகவும் தொலைக்காட்சிகள் வாயிலாகவும் வெளியிட வேண்டும். வேட்பாளரும் பத்திரிகைகள் மூலமாக, தொலைக்காட்சிகள் மூலமாக அவர் மீது இருக்கக்கூடிய குற்ற வழக்குகள் தொடர்பான விவரங்களை வெளியிட வேண்டும் என்கின்ற நிபந்தனைகள் எல்லாம் உச்சநீதிமன்றம் வழிகாட்டியிருக்கின்றது. அதன் அடிப்படையில் தேர்தல் பிரமாண பத்திரிகையில் இந்த விவரங்களை கட்டாயம் வேட்பாளர் வெளியிட வேண்டும். பிரமாண பத்திரிகையை பொறுத்தவரை எந்த ஒரு பகுதியும் காலியாக விடப்படக்கூடாது, கட்டாயம் பூர்த்தி செய்ய வேண்டும். ஒவ்வொரு பக்கத்திலும் வேட்பாளருடைய கையொப்பம் கட்டாயம் இடம்பெற்றிருக்க வேண்டும். இதில் ஏதாவது குறைபாடு இருந்தால் அந்த வேட்புமனு இந்த குறைபாட்டின் அடிப்படையில் கட்டாயம் தள்ளுபடி செய்யப்படும். அந்த அளவுக்கு பிரமாண பத்திரிகை மிக முக்கியமான இடத்தினை பெறுகின்றது. வேட்பாளருடைய விவரம் மட்டுமல்லாமல் அவருடைய குடும்ப உறுப்பினர்கள், அவரை சார்ந்திருப்பவருடைய விவரங்களும், அவர்கள் மீது இருக்கக்கூடிய சொத்துக்கள், வழக்குகள் தொடர்பான விவரங்களும் கட்டாயம் பிரமாண பத்திரிகையில் இடம்பெற்றிருக்க வேண்டும். ஒரு பகுதியில் காலியாக விட்டிருந்தாலும் சரி, பூர்த்தி செய்யப்படாமல் விட்டிருந்தாலும் சரி, அந்த பிரமாண பத்திரிகை தள்ளுபடி செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு குறைபாடுடைய ப பிரமாண பத்திரிகையாக தேர்தல் நடத்தக்கூடிய அலுவலர் பார்ப்பார். அந்த அளவுக்கு பிரமாண பத்திரிகை தேர்தல் சார்ந்த சட்ட நடைமுறைகளில் மிக முக்கியமான இடத்தை பெறுகின்றது. கோவை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடக்கூடிய அண்ணாமலை என்கின்ற வேட்பாளருடைய வேட்பு மனுவில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னவென்று பார்த்தால், நீதிமன்ற கட்டண தாளில் அவருடைய பிரமாண பத்திரிகை இடம்பெற்றிருக்கின்றது. நீதிமன்ற கட்டண அல்லாத முத்திரை தாளில் இடம்பெற்றிருக்க வேண்டிய பிரமாண பத்திரிகையை நீதிமன்ற கட்டண தாளில் தயார் செய்து தாக்கல் செய்திருக்கின்றார்.
இரண்டும் ஒரே மாதிரியான பத்திரமாக தானே இருக்கின்றது, இதில் என்ன வேறுபாடு, என்ன சிக்கல் என்று பொதுவாக நம்முடைய நண்பர்களுக்கு ஒரு சந்தேகம் எழும். இது இயல்பான சந்தேகம். நாம் பத்திரம் என்று வழக்கமாக சொல்லக்கூடிய ஸ்டாம்ப் பேப்பர் என்று ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய இந்த முத்திரைத்தாள் மூன்று வகையான முத்திரைத்தாள்கள் இருக்கின்றது. ஒன்று நீதிமன்ற கட்டணம் செலுத்துவதற்கான முத்திரைத்தாள், மற்றொன்று நாம் பத்திரிகை பத்திரங்கள் ஆவணங்கள் தயார் செய்வதற்கு பயன்படுத்தக்கூடிய நீதிமன்ற கட்டணம் அல்லாத முத்திரைத்தாள். இவை இரண்டு அல்லாமல் மற்றொன்று நகல்தாள், காப்பி பேப்பர் என்று சொல்வார்கள். இந்த மூன்று வகையான முத்திரைத்தாள்களை நாம் மூன்று வகையான பத்திரங்களை நாம் நடைமுறையில் நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுத்துகின்றோம். நீதிமன்ற கட்டணங்களை செலுத்துவதற்கு தற்பொழுது இணையதளம் வாயிலாக கட்டணம் செலுத்துகின்றோம். முன்பு நீதிமன்ற கட்டண தாள்கள் மூலமாக அல்லது ஒட்டு விலைகள் மூலமாக, ஸ்டாம்ப் மூலமாக, கோர்ட் ஃபீ ஸ்டாம்ப் அல்லது கோர்ட் ஃபீ ஸ்டாம்ப் பேப்பர் மூலமாக நீதிமன்ற கட்டணங்களை செலுத்துவோம். பத்திரம் போன்ற ஆவணங்களை தயார் செய்வதற்கு நீதிமன்ற கட்டணம் அல்லாத பொதுவான முத்திரைத்தாள் என்று சொல்லக்கூடிய நான் ஜுடிஷியல் ஸ்டாம்ப் பேப்பர் என்று சொல்லக்கூடிய முத்திரைத்தாளை பயன்படுத்துவோம். வழக்கமாக ஸ்டாம்ப் பேப்பர், முத்திரைத்தாள், பத்திரம் என்று நாம் அழைக்கக்கூடிய சொல்லக்கூடிய நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய இந்த பத்திரங்களை பயன்படுத்துவோம். நகல்தாள் என்பது நீதிமன்றத்தில் அல்லது அரசு அலுவலகத்தில் கூடிய ஆவணங்களை நகல் பெறுவதற்கு பயன்படுத்துவோம். இந்த மூன்று வகையான தாள்களும் அந்தந்த தேவைக்கேற்ப பயன்படுத்தப்படும். பிரமாண பத்திரிகைகளை பொதுவாக நீதிமன்ற கட்டண தாள் அல்லாத நாம் வழக்கமாக பத்திரங்கள் தயார் செய்யக்கூடிய ஸ்டாம்ப் பேப்பர் மூலமாக, பத்திரங்கள் மூலமாக தயார் செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் நூறு ரூபாய் மதிப்புள்ள தாளில் இவற்றை தயார் செய்ய வேண்டும். தட்டச்சு செய்தோ அல்லது தெளிவாக கையில் எழுதியோ வேட்புமனுடன் இணைத்து தாக்கல் செய்ய வேண்டும். ஆனால் திரு அண்ணாமலை அவருடைய வேட்புமனு நீதிமன்ற கட்டண தாளில் கோர்ட் ஃபீ ஸ்டாம்ப் பேப்பரில் தயார் செய்யப்பட்டுள்ளது. இது அவருடைய வேட்புமனுவை தள்ளுபடி செய்ய வைக்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய சட்ட சிக்கலா என்று பார்த்தால், தேர்தல் நடைமுறைகளை பொறுத்தவரை ஒரு வேட்பாளர் நான்கு வேட்புமனுக்களை ஒரு தொகுதியில் அவருக்காக தாக்கல் செய்வதற்கு அவருக்கு அதிகாரம் இருக்கின்றது. ஒரு வேட்பாளர் ஒரு வேட்புமனு தாக்கல் செய்கின்றார். தாக்கல் செய்த பிறகு அவருக்கு அந்த வேட்புமனுவில் குறைகள் தெரிகின்றது.
இந்த வேட்புமனு தள்ளுபடி செய்யக்கூடிய அளவிற்கு குறைபாடுகள் இருக்கின்றது என்று புரிந்து கொண்டால் அவர் மேலும் மூன்று வேட்புமனுக்களை வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான கடைசி நாள் மூன்று மணிக்குள் தாக்கல் செய்வதற்கு அவருக்கு உரிமை இருக்கின்றது. ஒரு வேட்பாளர் வேட்புமனு தாக்கல் செய்த பிறகு பிரமாண பத்திரிகை வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான கடைசி நாள் மூன்று மணி வரை பிரமாண பத்திரிகையை தாக்கல் செய்யலாம். கூடுதல் ஆவணங்களை கொடுக்கலாம். ஏதாவது குறைபாடுடைய தகவல்கள் சொல்லப்பட்டிருந்தால் அவற்றை நிவர்த்தி செய்து புதிய தகவல்களை கொடுக்கலாம். இவை அனைத்திற்கும் வேட்பாளருக்கு உரிமை இருக்கின்றது. எந்த வேட்பாளராக இருந்தாலும் சரி, சுயேட்சை வேட்பாளராக இருந்தாலும் சரி, அரசு கட்சி சார்ந்த வேட்பாளராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளருக்கு வேட்புமனு தாக்கல் செய்யக்கூடிய கடைசி நாள் மூன்று மணி வரை ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனு மற்றும் ஆவணங்களில் புதிய தகவல்களை, ஆவணங்களை, விவரங்களை வழங்குவதற்கு உரிமை இருக்கின்றது. தேர்தல் நடத்தக்கூடிய அலுவலர் வேட்புமனுவை பெற்ற பிறகு செக்லிஸ்ட் என்று ஒரு பட்டியலை தயார் செய்து ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் அவற்றை சுட்டிக்காட்டுவதற்கு சுட்டிக்காட்ட வேண்டிய கடமை தேர்தல் நடத்தக்கூடிய அலுவலர்களுக்கு இருக்கின்றது. ஆவணங்கள் இணைக்கப்படாத தொடர்பான விவரங்களை மட்டுமே தேர்தல் நடத்தக்கூடிய அலுவலர் சுட்டிக்காட்ட வேண்டும். தவறான தகவல்கள், விடுபாடுகள், விடுபட்டு போனவை இவற்றையெல்லாம் சொல்வதற்கு தேர்தல் நடத்தக்கூடிய அலுவலருக்கு அதிகாரம் கிடையாது, சொல்லக்கூடாது. இப்போ பிரமாண பத்திரிகை பொறுத்தவரை அண்ணாமலையினுடைய பிரமாண பத்திரிகை நீதிமன்ற கட்டண தாளில் தயார் செய்யப்பட்ட விவரம் அவருக்கு இந்த பிரமாண பத்திரிகையை இணையதளத்தில் பார்த்த பிறகு யாராவது சொல்லியிருப்பார்கள், அல்லது அவருடைய சட்ட ஆலோசகர்கள் அல்லது அந்த வேட்புமனுவை பார்த்த விவரமானவர்கள் இந்த குறைபாட்டை சுட்டிக்காட்டியிருப்பார்கள். உடனடியாக அவர் வேறு மூணு மனுக்களை அதே தொகுதியில் வேட்புமனுக்களை தாக்கல் செய்வதற்கு அவருக்கு உள்ள உரிமையை பயன்படுத்தி புதிய வேட்புமனுவையும் புதிய பிரமாண பத்திரிகையும் தாக்கல் செய்திருந்தால் சரியானதாக, தெளிவானதாக இருந்திருக்கும். ஆனால் இவருடைய இந்த தேர்தல் பிரமாண பத்திரிகையில் புதிய ஒரு குழப்பத்தை உருவாக்கியிருக்கின்றார். வேட்புமனுவை தாக்கல் செய்த அதே நாளில் வேட்புமனுடன் இணைத்து தாக்கல் செய்த பிரமாண பத்திரிகை நீதிமன்ற கட்டண தாளில் இருக்கின்றது. உடனடியாக இந்த தவறை தெரிந்து கொண்ட பிறகு அதே நாளில் இன்னொரு பிரமாண பத்திரிகையை மட்டும் கொடுத்திருக்கின்றார். அது நீதிமன்ற கட்டண தாள் அல்லாத நான் ஜுடிஷியல் ஸ்டாம்ப் பேப்பர் மூலம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. இரண்டு பிரமாண பத்திரிகையும் ஒரே நாளில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. ஒரே நேரத்தில் தாக்கல் செய்யப்பட்டதாக கணக்கு காட்டப்பட்டு இணையதளத்தில், தேர்தல் ஆணையத்தின் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது. இது முழுக்க முழுக்க தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரி, தேர்தல் நடத்தக்கூடிய அலுவலர், தேர்தல் ஆணையம் ஒரு சிலருக்கு சாதகமாக, அதிகாரமிக்கவர்களுக்கு சாதகமாக செயல்படுவதை வெளிப்படையாக காட்டியிருக்கின்றது. இது முழுக்க முழுக்க தேர்தல் நடத்தக்கூடிய அலுவலர் செய்துள்ள தவறு. அவர் தன்னுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து ஒரு அதிகாரமிக்க நபருக்கு சாதகமாக செயல்பட்டிருப்பதை வெளிப்படையாக அப்பட்டமாக காட்டியிருக்கின்றார். யாராவது தேர்தல் நடத்தக்கூடிய அலுவலர் மீது தேர்தல் ஆணையத்தில் புகார் கொடுக்கின்ற பொழுது அவர் மீது நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பார்கள். அந்த அளவிற்கு தேர்தல் நடத்தக்கூடிய அலுவலர் அவருடைய அதிகாரத்தை இங்கு தவறாக பயன்படுத்தி அண்ணாமலை அவர்களுக்கு சாதகமாக செயல்பட்டிருக்கின்றார். ஆனால் இந்த குறைபாடு ஒரு வேட்புமனுவை தள்ளுபடி செய்யக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய குறைபாடு கிடையாது. தேர்தல் பிரமாண பத்திரிகை பொறுத்தவரை ஒரு வெள்ளை பேப்பரில் கையால் எழுதி தட்டச்சு செய்து கணினியில் பிரிண்ட் அவுட் எடுத்து ஒரு வேட்பாளர் தாக்கல் செய்யலாம். அதில் இருக்க வேண்டிய விஷயங்கள் என்று பார்க்கின்ற பொழுது எந்த பகுதியும் அவர் காலியாக விட்டிருக்க கூடாது, எந்த ஒரு காலமும் காலியாக விடப்பட்டிருக்கக்கூடாது, பொருந்தும் பொருந்தாது என்று ஏதாவது அங்கே எழுதப்பட்டிருக்க வேண்டும். எழுதப்படாமல் பூர்த்தி செய்யப்படாமல் காலியாக விடப்பட்டிருக்கக்கூடாது. அனைத்து பக்கங்களிலும் வேட்பாளர் கையொப்பம் செய்திருக்க வேண்டும். இந்த ரெண்டு குறைபாடுகள் ஏதாவது ஒரு குறைபாடு இருந்தால் மட்டுமே பிரமாண பத்திரிகை குறைபாடு உடையது என்ற காரணத்தை காட்டி வேட்புமனுவை தள்ளுபடி செய்ய முடியும். மற்றபடி வேறு எந்த காரணத்திற்காகவும் வேட்புமனுவை தள்ளுபடி செய்வதில் தேர்தல் நடத்தக்கூடிய அலுவலர் கவனம் செலுத்தக்கூடாது. வேட்புமனுவில் சொல்லப்படக்கூடிய விவரங்கள் தவறானவை, உண்மைக்கு புறம்பானவை, முழுமையான விவரங்கள் சொல்லப்படவில்லை, சரியான விவரங்கள் சொல்லப்படவில்லை, முழுமையான வழக்கு விவரங்கள் சொல்லப்படவில்லை போன்ற காரணங்கள் எல்லாம் வேட்புமனுவை தள்ளுபடி செய்து செய்வதற்கான காரணமா என்று பார்த்தால் பெரிய சிக்கல்கள் கிடையாது. இவை அனைத்தும் தேர்தல் முடிந்த பிறகு நீதிமன்றம் மூலமாக, சட்ட நடவடிக்கைகள் மூலமாக பரிகாரம் காண வேண்டிய மற்ற விஷயங்கள். தேர்தல் நடத்தக்கூடிய அலுவலர் இவற்றெல்லாம் கவனம் செலுத்தக்கூடாது. இது கடந்த கால நடைமுறைகள். எது எப்படி இருந்தாலும் திரு அண்ணாமலை அவருடைய விஷயத்தில் கோவை தேர்தல் நடத்தக்கூடிய அலுவலர் அவருக்கு சாதகமாக செயல்பட்டிருப்பதை அவருடைய இணையதள பதிவேற்றம் காட்டி கொடுத்திருக்கின்றது.
தகவல் உரிமைச் சட்டத்தை பயன்படுத்தி தகவல் கேட்கக்கூடிய நண்பர்கள் பத்து ரூபாய்க்கான கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்ப் நீதிமன்ற கட்டண ஒட்டு விலையை பயன்படுத்தி தகவல்களை கேட்கின்றோம். நம்முடைய தோழமைகள் தகவல் உரிமைச் சட்டத்தை பயன்படுத்துகின்ற பொழுது கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்ப் ஒட்டுவதற்கு பதிலாக அஞ்சல் ஒட்டுவில்லை, நோட்டரி ஒட்டுவில்லை, கடன் பெறுகின்ற பொழுது பயன்படுத்தக்கூடிய வருவாய் ஒட்டுவில்லை, ரெவன்யூ ஸ்டாம்ப் போன்ற பல்வேறு வகையான ஒட்டுவில்லைகளை பயன்படுத்தி, ஸ்டாம்புகளை பயன்படுத்தி தகவல்களை கேட்டுள்ள சூழல்களை நாம் பார்த்திருக்கின்றோம். இவை போன்று தான் அண்ணாமலை அவருடைய பிரமாண பத்திரிகையில் உள்ள ஸ்டாம்ப் பேப்பரும் குழப்பம் ஏற்பட்டுகின்றது. இந்த குழப்பத்திற்கு காரணம் அந்த பிரமாண பத்திரிகையை தயார் செய்த சட்ட வல்லுநர்கள் போதிய அனுபவம் மிக்கவர்களாக இல்லாமல் இருந்திருப்பதும், இரண்டு ஸ்டாம்ப் பேப்பருக்கான வித்தியாசம் தெரியாதவர்களாக இருந்திருப்பதும், ஒரு அண்ணாமலை போன்ற மக்களுக்கு தெரிந்த பிரசித்தி பெற்ற ஆளுமைகளுக்கு தேவையற்ற சட்ட சிக்கல்களை, விவாதங்களை உருவாக்கக்கூடிய சூழலை உருவாக்கியிருக்கின்றது. தேர்தலில் நிற்கக்கூடிய வேட்பாளர்கள், தேர்தலில் நிற்கக்கூடிய முக்கிய பிரமுகர்கள் நீதிமன்ற அனுபவம் மிக்க வழக்கறிஞர்கள் மூலமாக, நீதிமன்ற நடவடிக்கைகள் தெரிந்த சட்ட வல்லுநர்கள் மூலமாக தங்களுடைய பிரமாண பத்திரிகைகளை தயார் செய்கின்ற பொழுது இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எழாது. அரசியலில் மட்டும் இருக்கக்கூடிய நீதிமன்ற நடைமுறைகள் தெரியாத நான் பிராக்டிஸ் அட்வொகேட்ஸ் என்று சொல்வார்கள், நீதிமன்றமே செல்லாத வழக்கறிஞர்களை வைத்து ஆவணங்களை தயார் செய்கின்ற பொழுது இப்படிப்பட்ட சின்ன சின்ன மிகப்பெரிய சட்ட சிக்கல் ஏற்படுவது வாடிக்கையாக மாறியிருக்கின்றது. தகவல் உரிமைச் சட்டத்தை பயன்படுத்தக்கூடிய தோழமைகள் நீதிமன்ற கட்டண ஒட்டுவில்லைக்கும் கோர்ட் ஸ்டாம்பிற்கும் மற்ற பல்வேறு வகையான ஸ்டாம்புகளுக்குமான வித்தியாசத்தை புரிந்து கொண்டு தமிழக அரசு தொடர்பான தகவல்களை கேட்கின்ற பொழுது நீதிமன்ற கட்டண ஒட்டு விலைகளை பயன்படுத்தி கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்புகளை மட்டும் பயன்படுத்தி தகவல்களை கேட்க வேண்டும். பத்து ரூபாய்க்கான போஸ்டல் ஸ்டாம்ப் ஒட்டியோ, ரெவன்யூ ஸ்டாம்பை ஒட்டியோ அல்லது நோட்டரி ஸ்டாம்ப், இன்சூரன்ஸ் ஸ்டாம்ப் போன்ற பல்வேறு வகையான ஸ்டாம்புகள் இருக்கின்றது. இவற்றையெல்லாம் நம்முடைய தோழமைகள் தவறான வழிகாட்டுதலில் பயன்படுத்தி தகவல் உரிமை சட்ட மனுக்களை பயன்படுத்தியதை கடந்த காலத்தில் பார்த்திருக்கின்றோம். என்னுடைய பார்வைக்கு வந்த ஒரு தகவல் மனு, ரெவன்யூ ஸ்டாம்பை ஒட்டி ஒரு தோழமை தகவல் சட்ட மனுவை தாக்கல் செய்திருந்தார். கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்ப் என்று நினைத்துக்கொண்டு போஸ்டல் ஸ்டாம்பை ஒட்டி தகவல் கேட்ட நிறைய தோழமைகளை பார்த்திருக்கின்றோம். தகவல் உரிமை சட்ட புத்தகம் எழுதிய மிகப்பெரிய ஒரு தகவல் உரிமை சட்ட வல்லுநர் கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்ப் ஒட்டுவதற்கு பதிலாக போஸ்டல் ஸ்டாம்பை ஒட்டி தகவல் கேட்ட வரலாற்றையும் பார்த்திருக்கின்றோம். அதற்கும் பொது தகவல் அலுவலர் பதிலளித்த சட்ட புரிதல் இல்லாத பொது தகவல் அலுவலர்களையும் நாம் நம்முடைய அனுபவத்தில் பார்த்திருக்கின்றோம். இவையெல்லாம் வாடிக்கையாக நடந்து கொண்டிருந்தாலும் சட்டத்தை புரிந்து கொள்வோம், நடைமுறைகளை புரிந்து கொள்வோம், சின்ன சின்ன வித்தியாசங்களை புரிந்து கொள்வோம், வெற்றியாளர்களாக மாறுவோம். நன்றி, வணக்கம்.